கொருக்குப்பேட்டையில் நூற்றி ஒரு பெண்கள் பங்கேற்ற விளக்கு பூஜை விழாவினை எம்எல்ஏ ஜே ஜே எபினேசர் தொடங்கி வைத்தார். சென்னை ஆர் கே நகர் தொகுதி கொருக்குப்பேட்டை அண்ணா நகர் கருணாநிதி நான்காவது தெருவில் மகளிர் குழுக்கள் சார்பில் வைக்கப்பட்டுள்ள ஓம் ஸ்ரீ அழகுமுத்து கணபதி அமைப்பின் இருபத்தி மூன்றாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் நூற்று ஒரு பெண்கள் திருவிளக்கு பூஜை விழா ரஞ்சித், லாவண்யா ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளராக ஆர் கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பூஜையில் பங்கேற்ற நூற்று ஒரு பெண்களுக்கு காமாட்சியம்மன் விளக்குகளை வழங்கி திருவிளக்கு பூஜையை தொடங்கி வைத்தார். முன்னதாக பட்டாசு வெடித்து மேளதாளங்களுடன் சந்தன மாலை மற்றும் சால்வைகள் அணிவித்து சட்டமன்ற உறுப்பினருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆர் கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், வட்ட செயலாளர் கி தேவன், வட்ட துணை செயலாளர் முருகன், வட்ட நிர்வாகி ஏ ரங்கநாதன், திருமகள், பத்மாவதி, தேவி, சரசு, அனு, நளினி, நதியா உட்பட ஆன்மீக பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.